அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளில் நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 4வது வசனம். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகம் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. தேவனுக்காக காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை ஒருவரும் அறிந்ததில்லை. யாருக்கு மாத்திரம் அது தெரியுமா? யார் ஆயத்தம் பண்ணினாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா? யார் ஆயத்தம் பண்ணினா நமக்காக? யார் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறாங்க? நம்ம அப்பா இயேசு. ஏசப்பா தான் நமக்காக ஆயத்தம் பண்ணி வச்சுக்கிறார். உலக தோற்றம் முதற்கொண்டு அதை ஒருவரும் அறியவில்லை, அவர் மட்டும்தான் அறிந்திருக்கிறார். ஏன்னா அவர் தான் ஆயத்தம் பண்ணினார். அவர் தான் ஆயத்தம் பண்ணினார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் செய்ய போகிற காரியம் பெருசா இருக்கும். அது ஒருவருக்கும் அவர் அறிவிக்க மாட்டார், தெரிவிக்க மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளையே, நான் செய்ய போகிற காரியத்தை என் தாசனாகிய என் தீர்க்கதரிசியாகிய ஆபிரகாமுக்கு நான் மறைப்பேனோ என்று சொல்லி தேவன் சொன்னது உண்டு. தீர்க்கதரிசிகளுக்கு கர்த்தர் அதை அறிவிக்கிறார். ஆனால் இங்கே சொல்றாரு, ஒருவரும் அதை என்ன பண்ணல, அறியவில்லை. அவர் மாத்திரம்தான் அறிந்திருக்கிறார். ஏன்னா அவர் தான் உண்டாக்கினார். அவருக்கு தான் தெரியும், அவருக்கு தான் புரியும், அவர் கண்கள் தான் கண்டு கொண்டிருக்கிறது. இப்ப நம்முடைய கண்களுக்கு அது தெரியவில்லை, இருதயத்தில் உணர்வும் இல்லை, செவியில் அதை கேட்டதும் இல்லை, கண்ணால் பார்த்ததும் இல்லை. எப்போ அது நடக்கும் தெரியுமா? என் அன்பு தெய்வ பிள்ளையே, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்கிற வேத வசனத்தின்படி கடைசி வரையிலே நீ காத்திருக்க. அதுக்காக நான் வயசான வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கணுமா? இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, இன்றைக்கு அநேக பிள்ளைகளுடைய விண்ணப்பங்கள் வருகிறது, தாய்மாருடைய விண்ணப்பங்கள் வருகிறது. என் பிள்ளைக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை, என் மகனுக்கு ஆகவில்லை, என் மகளுக்கு ஆகவில்லை, இப்படி பலவிதமான விண்ணப்பங்கள் வருகிறது. ஒரு வீட்டை வாங்க முடியல, வீட்டு கட்டுவதற்காக பேஸ்மெண்ட் வரைக்கும் கொண்டு வந்தோம், அதோடு நிறுத்திட்டோம், என்னால் பண்ண முடியல, படித்தோம், அதோடு நின்றுட்டோம், அடுத்தது படிப்பை தொடர முடியல. பல காரியத்தில் இன்றைக்கு காத்திருக்கின்றிருக்கிறீர்கள். நீங்கள் காத்து என் அன்பு தேவ பிள்ளையை கண் விழித்து, என் அன்பு தேவ பிள்ளையே இருதயம் இளைத்து, என் அன்பு தேவ பிள்ளையே இன்றைக்கு சோர்வாக இருக்கிறீங்க. அப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன்.
இன்னைக்கு அதை நான் உனக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்றார். இன்னைக்கு அதை நான் கொடுப்பேன், இன்னைக்கு அதை உன் கரத்தில் கொடுப்பேன், இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி நீ கேட்ப, இன்னைக்கு உன் கண்கள் காணும், உன் காது கேட்கும், உன் இருதயம் பூரிக்கும். ஏன்னா ஆயத்தம் பண்ணி வைத்தவர் என் பிள்ளைகள் காத்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நான் ஆயத்தம் பண்ணினவைகளை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, சோர்ந்து போக வேண்டாம், பயப்பட வேண்டாம், இன்னும் எனக்கு நடக்கலே என்று சொல்லி கவலைப்பட வேண்டாம். இனி நடக்கும், உன் கண்கள் காணும், இனி வரும், உன் கண்கள் பார்க்கும், இனி செய்ய போகிறார், உன் கண்கள் காணும். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் பெரியவர், பெரிய காரியத்தை செய்வார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். பல காரியத்திலே உம்முடைய சமூகத்துக்குள்ளே காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீ செய்ய போகிறவைகளை அவருடைய கண்கள் காணட்டும், செவிகள் ஆண்டவரே இப்பொழுதே ஆண்டவரை கேட்கட்டும், அவருடைய இருதயத்தில் உணரட்டும். சுவாமி, உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிற தடைகளை உடைத்து காத்திருக்கிற என் பிள்ளைகளுக்கு காரியத்தை வாய்க்க செய்யும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் சுவாமி. இந்த நாளிலே கொடுக்கிற விண்ணப்பங்களும் ஜெபித்துக் கொள்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஜெப விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜெபங்களை நிகழ்ச்சியும் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.